வணக்கம். இந்த வீடியோவில் வந்து அதாவது சில இடங்களில் நடைபெற சுத்து மாத்து, அதாவது நீங்கள் வந்து மணிகிராம், வெஸ்டர்ன் யூனியன் இந்த பண பரிவர்த்தனை சேவைகள் ஊடாக நீங்கள் பணம் அனுப்புகிறீர்கள் அப்படின்னு சொன்னால், இதுக்குள்ள இடம்பெறுகின்ற ஒரு சில சுத்து மாத்து வேலைகள் அல்லது வந்து அது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த விடயம் தேவையில்லை என்று சொல்பவர்கள் நீங்கள் கடந்து போகலாம். தேவையானவர்கள் வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணா பாருங்கள். எல்லாருமே நீங்கள் வந்து இங்கேருந்து ஊருக்கோ அல்லது யாருக்கோ ஒருவருக்கு வந்து நீங்கள் இந்த பண பரிவர்த்தனை சேவைகள் ஊடாக நீங்கள் பணம் அனுப்புவீங்க. அதனால் வந்து யாருக்காவது தேவையானவர்கள் வந்து பாருங்கள், தேவையில்லாதவங்க வந்து வீடியோ கடந்து போங்க. இந்த வீடியோ பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருவாங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்க. என்னென்னு சொன்னால் நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து யாரோ ஒருவருக்கு வந்து பல பிரயோசனமாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி. ஷேர் பண்ணிங்கன்னு சொன்னால் தான் அது எனக்கும் பிரயோசனமாக இருக்கும். நான் மினக்கெட்டு டைம் எடுத்த ஒரு விஷயத்தையும் சொல்கின்ற போது அது இன்னொருவருக்கு வந்து பலனை அடைகின்ற போது அது வந்து பிரயோசனமாக இருக்கும். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண பரிவர்த்தனை சேவைகள் ஊடாக இலங்கைக்கோ அல்லது வந்து நீங்கள் வேறு நாடுகளுக்கோ உங்களுடைய உறவுகளுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து நீங்கள் பணம் பரிமாற்றம் செய்வீங்க. அது ரியாவாக இருக்கலாம், மணிகிராமாக இருக்கலாம், வெஸ்டர்ன் யூனியனாக இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம். உண்டியல் தவிர்த்து, உண்டியல் வந்து அது சட்ட ரீதியான பண பரிவர்த்தனை சேவை கிடையாது. அது வந்து கருப்பு வழி, அதாவது பிளாக்ல செய்கிறது, அது வந்து அது இல்லை. இது சட்ட ரீதியாக இருப்பது. அதே மாதிரி இந்த விசா இருக்கின்ற எங்களை சகோதர சகோதரிகள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எங்களுடைய தமிழ் கடைகளில் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் யூனியன் மணிகிராமில் காசு அனுப்புவீங்க. அதே மாதிரி ஆப்பிரிக்க இனத்தோட கடையிலையோ அல்லது வந்து இந்த பண பரிவர்த்தனை இருக்கிற கடைகளை நீங்கள் உங்களுடைய பணங்களை வந்து தாயக உறவுகளுக்கு அனுப்புவீங்க. இங்கே நாங்கள் அனுப்புகின்ற பொழுது எங்களுடைய பெயர் விவரங்கள் எல்லாமே வந்து அவங்களுடைய, அதாவது அந்த கடைகளில் இருக்கின்ற அந்த ரியாவா மணிகிராமா ஏதாவது வெஸ்டர்ன் யூனியன் அவங்களோட பேர்களில் வந்து எங்களோட பேர்கள் வந்து அங்கே வந்து பதியப்படும். இப்போ என்னுடைய பேர் வந்து பதியப்படுறதுன்னு சொன்னால் என்னுடைய தொலைபேசி இலக்கம், என்னுடைய விசா, அதே மாதிரி எல்லாமே வந்து அங்கே பதிஞ்சிருப்பாங்க. அப்போ அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அடுத்த முறை நீங்கள் போயிட்டு காசு அனுப்ப போகிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட தொலைபேசி இலக்கத்தை தான் கேட்பாங்க. தொலைபேசி இலக்கத்தை சொல்லுங்கள், நாங்கள் அதனூடாக போடுறோம் அப்படின்னு சொல்லி. சில நேரங்களில் தொலைபேசி இலக்கங்கள் ஏதாவது மாற்றிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட விசாவை கொடுத்தீங்கன்னு சொன்னால் அதனூடாக இந்த பணத்தை வந்து அனுப்பலாம். இது நார்மலான நடைமுறை, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள். இப்போ வந்து கைபேசிகளில் எல்லாமே வந்துட்டுது. ஆனால் நீங்கள் ஏற்கனவே கடைகளில் அனுப்பியிருந்தீங்கன்னு சொன்னால் இந்த நான் சொல்கின்ற விஷயங்கள் நடைபெறும். அதனால் வந்து அவதானமாக கேளுங்க என்ன விஷயம் அப்படின்றத வந்து எல்லாமே வந்து சொல்கிறேன். அதே மாதிரி கைபேசிகளில் அனுப்புவதில் வந்து என்ன லாப நஷ்டம் அதையும் சொல்கிறேன். ஒரு கடையில் போயிட்டு உதாரணத்துக்கு சொல்லுவோம், இப்போ ஒரு எக்ஸ் என்ற நபர் வந்து இலங்கைக்கு அவங்களோட அம்மா அப்பா வந்து அங்கே வாழ்கிறாங்க, வயதானவங்க, அவங்களுக்கு பணம் அனுப்புகிறாரு. ஒரு தொடர்ந்து ஒரு கடையில் போய் அவர் அனுப்புகின்ற பொழுது அல்லது வந்து புது புதுதாக ஒரு கடைகளில் அனுப்புகின்ற பொழுது உங்களுடைய தொலைபேசி இலக்கங்களை வந்து அவங்க எங்கேயாவது நோட் பண்ணி வைப்பாங்க கொப்பிகளில்.
நோட் பண்ணி வச்சுட்டு என்ன செய்வார்கள்னு சொன்னால், நீங்கள் பணத்தை அனுப்பி போட்டு வந்துடுவீர்கள். ஒரு சில நாட்களில் உங்களோட பணங்கள் எல்லாம் அடுபட்டு இந்த பிரச்சனை முடிஞ்சிடும். இந்த பணம் அனுப்புகின்ற அந்த கடை செய்பவர்கள், அது அலுமந்தசியம் கடையாக இருக்கலாம், அல்லது வந்து இது நார்மலாக இது பிரான்ஸில் நடக்கிற விஷயம், மற்ற நாடுகள் என்னென்னு தெரியாது. யார் அதுக்கு நடந்தால் எனக்கு வந்து கொமெண்ட்டில் சொல்லுங்கள். அலுமந்தசியம் கடையாக இருக்கலாம், அல்லது டெலிஃபோன் ஷாப்பாக இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம். அங்கே வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸை கொடுத்துட்டு நீங்கள் வந்ததுக்கு அப்புறமாக என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அந்த கடை முதலாளி வந்து ஒன்றில் பெரியவராக இருப்பார், ஒன்று நல்லா சீட்டு பிடிப்பவராக இருப்பார், அல்லது வந்து அவர் வேறு வேறு வழிகளில் பணங்கள் வரும், பிளாக்ல பணம் வரும், அப்படி ஏதாவது வசதிகள் அவருக்கு இருக்கும். அவர் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், உங்களுடைய பேரில் வந்து அந்த பணங்களை வந்து அனுப்புவாங்க. இப்போ மணிகிராமை பொறுத்தவரையில் அல்ல வெஸ்டர்ன் யூனியனை பொறுத்தவரையில் அல்லது ரியாவை பொறுத்தவரையில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், நீங்கள் ஒரு கிழமை திங்கள்ல இருந்து வெள்ளி வரைக்கும் பணம் வந்து ஒரு மிஷின், அதாவது ஒரு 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 இதால் வந்து வெளியில் போகுதுன்னு சொன்னால், அந்த பணத்தை வந்து அவர்கள் டிபாசிட் பண்ணணும். வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் தான் அவங்க வந்து அந்த பேங்குக்கு வந்து காசு ரியாவுக்கோ மணிக்கிராமுக்கோ கொடுக்கணும். அப்போ அவங்க வந்து இந்த அநேகமாக பிரான்ஸை பொறுத்தவரை லா போஸ்ட்டில் வந்து அதுக்கு கார்டு கொடுத்துருப்பாங்க. கார்டில் கொண்டு போட்டால் அந்த விஷயம் வந்து அந்த காசு வந்து அங்கே போய் சேரும். இவர்கள் வந்து சீட்டு பிடிப்பவர்களாக இருப்பார்கள், சீட்டு காசு இருக்கும், அல்லது வந்து வேறு வழிகள் ஏதாவது பணங்கள் வந்திருக்கும், அல்லது வந்து வட்டி காசு கொடுப்பவர்களாக இருப்பார்கள். அந்த பணங்களை வந்து உங்களோட பேர்களில் வந்து தங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுகளுக்கு வந்து இங்கேருந்து அனுப்புவார்கள். இது எப்போ உங்களுக்கு பிடிபடும்னு சொன்னால், நீங்கள் அம்போவுக்கு ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்புவீங்க. அம்போவில் வந்து நீங்கள் உங்களுடைய பெற்றோருக்கு வந்தோ அல்லது அம்மா அப்பாவுக்கு வந்து காசு அனுப்பினீங்கன்னு சொல்லி பின்னுக்கு ஃபார்மில் கடைசியில் மூன்றாவது நாலாவது பக்கத்தில் வருமானு நினைக்கிறேன். அதில் வந்து நீங்கள் ரப்பி அனுப்புவீங்க. ரப்பி அனுப்புகின்ற பொழுது அம்போ வந்து இது சம்பந்தமாக பரிசோதிச்சேன்னு சொன்னால் அந்த விஷயத்தை வந்து அம்போ கண்டுபிடிச்சிட்டு அம்போ கேட்கும் என்னன்னு சொன்னால், நீங்கள் வந்து இப்போ சொல்லுங்க, உதாரணத்துக்கு வந்து ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு 200 ரூபா தான் உங்களால் அனுப்ப முடியும்னா, 12 மாதத்துக்கு 2400 ரூபா நீங்கள் உங்களோட பெற்றோருக்கு அனுப்பினு சொல்லி நீங்கள் போட்டீங்கன்னு சொன்னால், அம்போ இப்போ உங்களோட பேரில் வந்து செக் பண்ணி பார்க்கின்ற பொழுது சில நேரங்களில் வந்து 15,000 20,000 50,000 போயிருக்கும். ஆனால் நான் நினைக்கிறேன் வெஸ்டர்ன் யூனியனில் 7,000 நினைக்கிறேன் வருஷத்துக்கு, மற்றதுகளில் வந்து 10,000 நினைக்கிறேன். சரி, 10,000 வரைக்கும் போவோம்னு வைப்போமே. சரி, 7,000 ரூபா போகுதுன்னு வைப்போமே. சரி, 7,000 ரூபா வரைக்கும் போகுதுன்னு சொன்னால் உங்களோட பேரில் 7,000 ரூபா அனுப்பிடுவீங்க, நீங்கள் 2,000 ரூபா தான் அனுப்பிடுவீங்க. ஆனால் உங்களோட வருமானத்தோட நீங்கள் காசு கூட அனுப்பி நிற்கிறீங்கன்னு சொல்லி அம்போ வந்து உங்களோட வந்து கேள்வி கேட்கும். உங்களை வந்து உங்களுடைய வருமானத்துலேருந்து எல்லாத்தையும் வந்து ஆதாரத்தோட நிரூபிக்க சொல்லும். நீங்கள் பொய் சொன்னீங்கன்னு சொல்லி உங்களுக்கு வந்து தண்டப்பணம் வரும். அவதானமாக இருங்க. இவ்வாறான விஷயங்கள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இதை வந்து நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எனக்கு தெரிஞ்ச வழியை நான் சொல்கிறேன். எல்லா ஆப்ஸுமே இப்போ நீங்கள் ரியாவாக இருக்கலாம், மணிகிராமாக இருக்கலாம், அல்லது வந்து வெஸ்டர்ன் யூனியனாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் எல்லா ஆப்ஸுமே வந்து உங்களுடைய மொபைலில் வந்து டவுன்லோட் பண்ணலாம். டவுன்லோட் பண்ணீங்கன்னு சொன்னால் அதில் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து வந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட பேர், டெலிஃபோன் நம்பர் நார்மலாக கொடுக்கின்ற பொழுது, இல்லை இமெயிலை கொடுக்கின்ற பொழுது எல்லாமே வந்து ஓகே வரும். சம்டைம் ஏதாவது பிழைகள் இருந்தாலும், அதை பேர்கள் பிழைகள் இருந்தாலும் நீங்கள் அதை வந்து விசாவெல்லாம் கொடுக்கின்ற பொழுது அந்த கம்பெனி வந்து அதை வந்து வெரிஃபை பண்ணி ஓகே பண்ணி உங்களுக்கு வந்து அந்த அக்கௌண்ட்டை வந்து தருவாங்க. அதில் போயிட்டு நீங்கள் வந்து உங்களோட கிஸ்துவார், அதாவது வந்து கிஸ்தோரியன் இருக்கும், அந்த கிஸ்துவாரில் போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அனுப்பாத பேர்களுக்கு எல்லாமே வந்து காசு போயிருப்பதை வந்து நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இது சம்பந்தமாக நீங்கள் எங்கே காசு அனுப்பப்பட்டது, யார் அனுப்பினது, நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து லாச்சப்பல்ல கொடுத்துருப்பீங்க, இன்னொரு நாளை பொபினியில் கொடுத்துருப்பீங்க, இன்னொரு நாளை லூபிஸில் கொடுத்துருப்பீங்க. அப்போ எந்த கடையில் கொண்டு எங்கே காசு அனுப்பினாங்க அப்படின்றது வந்து சரியான கஷ்டம். யார் இந்த இந்த கள்ள வேலையை செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி இதை நாங்கள் இனி வழக்கு தாக்கல் செஞ்சு அதுக்கப்புறமாக அது வழக்கு தாக்கல் ஒரு சட்டத்தரணியை பிடிச்சி அதுக்கப்புறமாக நாங்கள் கோர்ட்ஸுக்கு போய் இதெல்லாம் வந்து நீதி தேடி வர்றதுக்கு வந்து ஆண்டுகள் எடுக்கப்படும். அதனால வந்து இந்த இப்போ கடைகளில் வந்து நீங்கள் கொடுத்து காசுகளை அனுப்புறீங்கன்னு சொன்னால் மிக மிக அவதானமாக இருங்க. அதை விட வந்து எப்படியான வேலைகளில் வந்து என்ன சொன்னால் அநேகமானோர் இப்போ வந்து இது சம்மந்தமாக செய்கிறார்கள். இந்த பணம் வந்து இப்படியே வந்து மாற்றப்படுகிறது. அவர்கள் வந்து தங்களுடைய பிளாக் மணியை வந்து உங்களோட பேரனூடாக நல்ல காசாக்குறார்கள். அவர்கள் தங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு மாற்றி விடுவார்கள். அப்போ மாற்றுகின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட அந்த ரியா கம்பெனியோ அந்த பண பரிவர்த்தனை கம்பெனிக்கு வந்து தெரிய போகிறதில்லை, யார்கிட்ட பேர் என்ன போகுது எங்கே போகுதுன்னு சொல்லி. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இடங்களுக்களால் போச்சுன்னு சொன்னால் அந்த காசு வந்து அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு அவங்களோட காசு போயிடும், உங்களோட பேரில் வரும். உங்களோட பேரில் வந்து வருஷத்தில் அம்போ பிரச்சனை வருகின்ற போது இந்த பிரச்சனை வரும். அவதானமாக இருங்க, மிக மிக அவதானமாக இருங்க. இவ்வாறான வேலைகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக அனுபவம் உள்ளவர்கள், அனுபவப்பட்டவர்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த ஆப்ஸுகள் வந்து உங்களோட மொபைலில் இறக்கலாம். எல்லாமே வந்து மொபைலில் வேலை செய்யுது. நீங்கள் மொபைலில் இறக்கி நீங்கள் வந்து உங்களோட பேங்க் கார்டை கொடுத்தீங்கன்னு சொன்னால் பேங்க் கார்டினூடாக நீங்கள் இந்த காசுகளை அனுப்புறது வந்து ஈஸியான வழி, ஒரு பிரச்சனையும் இல்லை, பாதுகாப்பான வழி. நீங்கள் காசு அனுப்புறதா இருந்தாலும் எல்லாமே வந்து பேங்க் கார்ட்டால் கொடுக்கின்ற பொழுது பேங்க் வந்து வெரிஃபிகேஷன் வந்து உங்களுடைய கோட் நம்பரை கேட்கும். அல்ல உங்களோட இப்போ நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சு செல்ஃபி எடுத்து வச்சிருக்கிறவர்களாக இருந்தால் செல்ஃபி எடுத்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த வெரிஃபிகேஷன் ஊடாக வந்து காசு போகும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஊடாக, அதாவது வந்து எந்த ஒரு பண பரிவர்த்தனை அப்ளிகேஷன் ஊடாக நீங்கள் காசு அனுப்பிங்கன்னு சொன்னால் அதனுடைய கமிஷன் வந்து சரியான குறைவாக இருக்கும். இப்போ உதாரணமாக ரியாவில் வந்து 100 யூரோ இலங்கைக்கு அனுப்புறீங்கன்னு சொன்னால் நீங்கள் தமிழ் கடைகளில் எங்கேயாவது போனீங்கன்னா 5 யூரோ கமிஷன் எடுப்பாங்க. இதே வந்து நீங்கள் உங்களோட மொபைலில் செஞ்சீங்கன்னு சொன்னால் 2 யூரோ எடுப்பாங்க. அதே மாதிரி சில சில ஆப்ஸுகள் வந்து ஃப்ரீயாக இலங்கைக்கு அனுப்புகிற ஆப்ஸுகள் எல்லாமே வந்து இருக்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் கடைகளில் போய் கேட்கின்ற பொழுது சில நேரங்களில் அவங்களுடைய அப்ரேட் வந்து ஸ்லோவாக இருக்கும். ஸ்லோவாக இருந்துச்சுன்னு சொன்னால் சில நேரம் அவங்களோட நேற்றையான காசு வந்து இப்போ ஒரு இன்றைக்கு இலங்கையினுடைய பெறுமதியில் 350 ரூபா இலங்கை பெறுமதி ஒரு யூரோ போகுதுன்னு சொன்னால் அவர்களுக்கு நேற்றையானில் வந்து 345 ரூபா, சில இடங்களில் 345 ரூபா படி அடிச்சு விட்டுருவாங்க. சில இடங்களில் அநேகமான அந்த விஷயங்களை வந்து ஓரளவுக்கு சரியாக செய்கிறார்கள். ஆனால் இப்படியான வேலைகள் வந்து அளவுக்கு அதிகமாக நடக்கிறது. மிக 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 அவதானமாக இருங்க. இந்த விசா இல்லாத சகோதரர்கள் வந்து அவங்க உண்டியல் மூலம் கூட உண்டியல் போடுற காசு அதுகள் வந்து வேறு வழியில் போகும், அது வேறு விஷயம். இந்த பண பரிவர்த்தனை ஊடாக காசு அனுப்புகின்ற எங்களுடைய சகோதரர்கள் வந்து இது வந்து அண்மை காலங்களாக இடம்பெறுகின்ற விஷயங்கள். நீங்கள் இதை வந்து கண்டுபிடிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அநேகமாக நீங்கள் ஒரு அந்த குறிப்பிட்ட முதலாளிமாரோட பார்த்தீங்கன்னா நல்ல மாதிரி பழகிங்க சொன்னால் அவர்கள் பெரிய ஒரு மில்லியனாக இருப்பார்கள். இலங்கையை பொறுத்தவரை பெரிய வீடுகள், லக்ஸரி லைஃப், அல்லது வந்து இந்தியாவில் பெரிய வீடுகள், லக்ஸரி லைஃபாக இருக்கும். ஆனால் நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட் கூட தான் அந்த பணங்கள் அனுப்பப்பட்டிருக்கும். சொன்னால் இங்கே வந்து சீட்டுகள் கட்டுவாங்க. சீட்டு காசுகளை வந்து எப்படி அனுப்புவது என்பது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஏன்னா இப்போ வந்து அவ்வளவுக்கு நடைமுறை சிக்கலாக இருக்குது. இந்த வழிகளில் தான் அனுப்புகிறார்கள். அதனால் வந்து மிக அவதானமாக இருங்க அப்படின்றது என்னுடைய பணிவான வேண்டுகோள். இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. நீங்கள் அனுபவப்பட்டிருந்தா அல்லது வந்து உங்களுடைய மொபைலில் வந்து ஆப்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் போய் பாருங்கள். புதுசு புதுசாக ஏதாவது பேர்கள் இருக்கும். அந்த பேர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே எங்கே எவ்வளோ காசு அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி பாருங்கள். தெரிஞ்சவர்களாண்டு பாருங்கள். இல்லாத பட்சத்தில் வந்து கண்டுபிடிங்க. இதை வந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய காசுகளை வந்து நீங்கள் பாதுகாப்பது மட்டும் இல்லாமல் நாட்டினுடைய சட்டத்துக்குள்ளே போகணும். சட்டத்தை மீறி நாங்கள் அல்லது வந்து இந்த வரி கட்டுற அன்போ அப்படி வருகின்ற பொழுது இந்த பிரச்சனைகள் வரும். அவதானமாக இருங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.